தமிழ்நாட்டின் ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற பத்து வயது சிறுவன் வாழ்ந்தான். அவன் மிகவும் ஆர்வம் கொண்டவன். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அவனை எப்போதும் தடுக்கிறது. நான் முடியாது என்ற எண்ணம். அருணின் கிராமத்துக்கு அருகே ஒரு பெரிய மலை இருந்தது. கிராமத்தில் உள்ள எல்லோரும் அந்த மலையை பார்த்து பயப்படுவார்கள். அது ஏற முடியாத மலை என்று அனைவரும் சொல்வார்கள். ஆனால் அருணுக்கு அந்த மலையை ஏற வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஏன் என்று அவனுக்கே தெரியாது. ஆனால் அந்த மலையின் மேல் நின்று உலகத்தை பார்க்க வேண்டும் என்ற கனவு அவனுள் எரிந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் அருண் மலையின் அடிவாரத்தில் நின்று மேலே பார்த்துக் கொண்டிருந்தான். அப்போது ஒரு வயதான மூதாட்டி அவனை பார்த்து சிரித்தாள். ஏறப்போறியா என்று கேட்டாள். அருண் உடனே தலையாட்டினான். இல்லை பாட்டி, நான் முடியாது. இது பெரிய மலை. மூதாட்டி மெதுவாக சொன்னாள். மலை பெரியதா இருக்கட்டும், உன் ஒரு அடிதான் அதை வெல்லும். அருண் குழம்பினான். ஒரு அடி? ஆம், நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை மேலே கொண்டு போகும். மலை உன்னை தடுக்காது, நீயே உன்னை தடுக்காதே. அந்த வார்த்தைகள் அருணின் மனதில் பதிந்துவிட்டது. அடுத்த நாள் காலை அருண் முடிவு செய்தான். இன்று நான் ஒரு அடி எடுப்பேன். அவன் மலையை ஏறத் தொடங்கினான். சில அடிகள் சென்றதும் அவன் சோர்ந்து விட்டான். மூச்சு வாங்க முடியவில்லை. கால்கள் வலித்தன. அவன் கீழே பார்த்தான். இன்னும் அதிக தூரம். அவன் மேலே பார்த்தான். இன்னும் அதிக உயரம். அவன் மனம் உடைந்தது.
ஆனால் அப்போது மூதாட்டியின் வார்த்தை நினைவுக்கு வந்தது. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை மேலே கொண்டு போகும். அவன் மீண்டும் நடந்தான். நாட்கள் கடந்து அருண் ஒரே நாளில் மலையை ஏறவில்லை. அவன் தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறினான். முதல் நாள் இருபது அடிகள், இரண்டாம் நாள் முப்பது அடிகள், மூன்றாம் நாள் ஐம்பது அடிகள். ஒவ்வொரு நாளும் அவன் முன்னேறினான். ஒவ்வொரு நாளும் அவன் வலிமையானான். ஒவ்வொரு நாளும் அவன் தன்னம்பிக்கை அதிகரித்தது. ஒரு நாள், பல வாரங்களுக்குப் பிறகு, அருண் மலையின் உச்சியை அடைந்தான். அவன் மேலே நின்று கீழே பார்த்தான். அவன் கிராமம் சிறிய புள்ளியாகத் தெரிந்தது. அவன் இதயம் பெருமையால் நிரம்பியது. அவன் மெதுவாக சொன்னான், மலை பெரியதல்ல, நான் தான் சிறியவன் என்று நினைத்தேன். அவன் உணர்ந்தான். பெரிய கனவுகள் பயமுறுத்தும், ஆனால் சிறிய அடிகள் அவற்றை வெல்லும். நம்மை தடுக்கிறது மலை அல்ல, நம்முடைய மனமே.